மிதுன ராசி அன்பர்களே, இந்த ஆனி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் ஆட்சி பலம் பெற்று வலிமையாக உட்கார்ந்திருக்கார். அப்ப ராசிநாதன் சுகஸ்தானத்தின் அதிபதியான புதன் பகவான் வலிமையாக லக்னம் ராசியில இருக்கும் பொழுது வலிமை பெறுகிறது. அறிவு சூப்பரா இருக்க போகுது. அதாவது பேச்சு திறமை அழகா அற்புதமா இருக்க போகுது. சூரியனை போல ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் அப்படிங்கிற தன்மை உங்களுக்கு அதிகமாக இருக்கும். தன்னம்பிக்கை காரக கிரகமான அந்த சூரியனும் உங்க ராசியில் இருக்கிறது ரொம்ப நல்ல அமைப்பு. அப்போ தன்னம்பிக்கை பிறக்கும், எதையும் சாதிக்கலாம் என்கின்ற உணர்வு அதிகமாக இருக்கும். குருவும் கூட இருக்கார். கடவுளினுடைய அனுகிரகம் உங்களுக்கு இருக்கு. தெய்வ சக்தியினுடைய துணை இந்த மாதம் சிறப்பு பெறும். குருமார்களின் ஆசீர்வாதம் உண்டு. பெரிய மனிதர்களின் தொடர்புகளும் உங்களுக்கு சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம். அதாவது கேந்திர அதிபதிகள் என்று சொல்லக்கூடிய, அதாவது 1, 4க்கு அதிபதியான புதனும் 7, 10க்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குருவும் இணைந்து உங்க ராசியில் இருக்கிறது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. அதாவது 1, 4, 7, 10 அப்படின்னா அதிர்ஷ்ட கேந்திரம் அப்படின்னு சொல்வேன். ஸோ அந்த வகையில் இந்த மாதம் சில திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பெற்றுத்தரக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கிறது. உங்களை அவ்வளவு சீக்கிரம் யாராலும் வீழ்த்த முடியாது. ஏன்னா 4 பிள்ளர்கள் இணைந்து உங்களுக்கு அரணாக பாதுகாவலராக இப்போ இந்த மாதம் இருக்க போகிறது. உங்க தனித்திறமையை வெளிப்படுத்துவதற்கு உண்டான ஒரு நல்ல மாதமாக மிதுனத்துக்கு நிச்சயமாக அமையும். தனம், பொருளாதாரம், குடும்பம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும்னா, தன காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் உங்க ராசியிலேயே உட்கார்ந்திருக்கார். அப்போ 10க்குரியவன் தொழில் ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருவும் உங்க ராசியிலேயே இருக்கிறதுனால தொழிலை எப்படி அபிவிருத்தி செய்யலாம், தொழிலை எப்படி வளர்ச்சி பாதையில நம்ம கொண்டு செல்லலாம் என்கின்ற ஸ்ட்ராட்டஜிக் பிளான் வகுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மிதுனத்துக்கு இந்த ஆனி மாதம் அமையும். அப்போ பொருளாதாரம் நன்றாக இருக்க போகிறது, கல்வி சிறப்பாக இருக்க போகிறது. குடும்பத்தில் கொஞ்சம் கொஞ்சம் அதாவது ஒரு கருத்து வேறுபாடு இருந்தவர் கூட ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளக்கூடிய நிகழ்வுங்கிறது இந்த மாதம் சிறப்பு பெறுகிறது. குடும்பத்துக்கு தேவையான பொருள்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆனி மாதம் அமையப்பெறுகிறது. முயற்சி ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் உங்க ராசியிலே உட்கார்ந்திருக்கார். அப்ப தைரியம், வீரியம், தன்னம்பிக்கை பெருகக்கூடிய ஒரு மாதம்.
அப்போ அந்த சூரியன் தன் வீட்டுக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கு. அப்போ லாபத்தை அடையக்கூடிய, டிராவல் மூலியமாக லாபத்தை அனுபவிக்கக்கூடிய தன்மை இருக்கிறது. கேதம் இருக்கு, பாம்பு ஒரு இடம் நிற்காது, ஓடிக்கொண்டே இருக்கும். அப்போ சிறுதூர பிரயாணங்கள் மூலமாக நன்மை பயக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மிதுனத்துக்கு அமையும். புதிய புதிய ஒப்பந்தங்கள், சில தடைகளை கொடுத்திருந்தாலும் சில ஞான மார்க்கங்களை உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். கேது அங்கு இருக்க, கேது 3ஆம் இடத்தில் உபஜயஸ்தானத்தில் இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு. ஸோ அந்த வகையில் நல்ல ஞானத்தையும் நல்ல அறிவையும் நல்ல போதனைகளையும் கற்றுக் கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். 4ஆம் அதிபதி சுகஸ்தானத்தின் அதிபதி தான் புதன். அந்த புதன் ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார். அப்போ சுகஸ்தானம் நன்றாக இருக்க போகிறது அப்படின்னு அர்த்தம். ஒரு வீடு வாங்குவதற்கும் மனை வாங்குவதற்கும் உகந்த ஒரு காலகட்டமாக இருக்குமா அப்படின்னா நிச்சயமாக அமையும். இதுல மாற்று கருத்து இல்லை. ஏன்னா வீட்டுக்கு காரக கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் லாபஸ்தானத்துல போய் உட்கார்ந்திருக்கார். அப்போ லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் 5ஆம் இடம் என்கின்ற பூர்வ புண்ணியஸ்தானம் அதிர்ஷ்டஸ்தானத்தை பார்க்கறதுனால திடீர் அதிர்ஷ்டமாக ஒரு வீடு அமையும், ஒரு நிலம் அமையும், அல்லது ஒரு வாகனம் அமையும். ஸோ இது என்ன நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய சில சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கும். அதை கெட்டியாக பிடித்து கொள்வது இந்த மிதுனத்துக்கு சிறப்பு. தாய் சார்ந்த விஷயங்கள், தாய் வர்க்கம் சார்ந்த விஷயங்கள் சிறப்பு பலனை தரும். உறவுகள் சார்ந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோட செல்லணுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா உறவு அப்படின்னா இரத்த பந்தங்கள், சொந்தத்துக்கு காரக அர்த்தமாக இருக்கக்கூடிய செவ்வாய் அந்த கேதுவோட இருக்கிறதுனால சில தடைகள், சில இதை கொடுத்தாலும் கொஞ்சம் விட்டு கொடுப்பது சிறப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். 5ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் லாபஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். அதாவது 5 என்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம், பஞ்சமஸ்தானம், காதல் ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த அதிபதி லாபஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு 5ஆம் இடத்தை பார்க்கிறார். தன் வீட்டை தானே பார்த்து வலுப்படுத்துகிறது. 5ஆம் இடம் வலுப்படுகிறது. குருவும் பார்க்கிறார். குரு எந்த இடத்தை பார்க்கிறாரோ அந்த இடத்தை வளர்க்கும் என்கின்ற அமைப்புக்கு ஏற்ப அந்த 5ஆம் இடம் புனிதப்படுத்தப்படுகிறது. பூர்வீகம் நன்றாக இருக்க போகிறது. குல தெய்வத்தினுடைய அனுகிரகம், அவங்களுடைய சக்தி எவ்வளவு வேண்டியிருக்கீங்களோ அதனுடைய அனுகிரகம் இந்த மாதம் பரிபூரணமாக இருக்கிறது மிதுனத்துக்கு. அப்போ தெய்வ சக்தியினுடைய அருளால ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு வர காத்து கொண்டிருக்கிறது. என்ன செய்தி? ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்கும். குழந்தை பாக்கியம், அது குறிப்பாக குழந்தை பாக்கியத்தில் பிரச்சனையோடு இருக்கக்கூடிய அந்த மிதுன தம்பதிகளுக்கு இந்த மாதம் கோச்சார ரீதியாக சிறப்பு பெறுகிறது.
அப்போ குரு 5ஆம் இடத்தை பார்க்கிறார், 5ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் பார்க்கிறார். அப்போ இந்த இரண்டு கிரகங்கள் 5ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு 100% சாதகமாக இருக்கிறது இந்த ஆனி மாதம் மிதுனத்துக்கு அப்படின்னு சொல்லுவேன். ஸோ எந்த வகையில் ட்ரீட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி அல்லது நார்மலாக இருந்தாலும் சரி, குழந்தை பாக்கியம் பெற்று தந்து அதன் மூலம் மன மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் குடும்பத்தில் ஏற்படுத்துவதற்கான அமைப்புகள் பரிபூரணமாக இந்த மாதம் அமையப்பெறுகிறது. ஆறுக்குரியவன், அதாவது கடனை கொடுக்கக்கூடிய, நோயை கொடுக்கக்கூடிய அந்த கிரகம் செவ்வாய் போய் கேதுவோடு சேர்ந்து 3ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். அப்போ இந்த கடன் விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனம், ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. ஏன்னா 6ஆம் அதிபதி கேதுவோடு சேர்ந்திருக்கு. அப்போ ஏதாவது ஒரு தொந்தரவு, ஒரு நொய் நொய்ங்கிற ஒரு சின்ன சின்ன தொந்தரவுகள் வந்து வந்து விலகும். சரியான உணவு கட்டுப்பாடு, ஏன்னா 6ஆம் இடம் என்பது உணவு, அந்த உணவு கட்டுப்பாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் மிதுன ராசி அன்பர்களுக்கு. திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் சார்ந்த விஷயங்கள் ஏற்கனவே ஃபிக்ஸ் ஆனது அதை மும்முரமாக எடுத்து நடத்தக்கூடிய தன்மைங்கிறது இருக்கிறது. திருமணம் வேண்டா என்று சொல்லி கொண்டிருந்தவர்கள் கூட இப்ப திருமணம் செய்து கொள்ளலாம், அதுக்கான ஜாதகத்தை எடுத்து பார்ப்பது, இனி அதற்கான முயற்சியில் இறங்குவது என்கின்ற முன்னோட்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். ஏற்கனவே ஃபிக்ஸ் ஆனவங்க அதுக்கான வழியில போயிட்டு இருப்பீங்க. திருமணம் கல்யாணமானவர்கள் நன்றாக இருக்கக்கூடிய தன்மை. ஏன்னா 7ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் இப்போ உங்க ராசியிலே அமர்ந்து 7ஆம் இடத்தை பார்க்கிறது ஒரு நல்ல தன்மை. கூட்டாளிகள் சார்ந்த விஷயங்கள் சிறப்பு இருக்கும். ஒரு சில மிதுன ராசி என்பவர்களுக்கு கூட்டு தொழிலை செய்யலாம் என்கின்ற எண்ணங்களை கொடுக்கும். கணவன் மனைவி செட்டில் ஆகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். வேலை இல்லாத தம்பதிகளுக்கு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்புகள், கூட்டு தொழில், கூட்டு முயற்சிகள் பலிதமாகும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா பொது நலம் என்கின்ற எண்ண உணர்வுகளை இருக்கும். சமுதாயத்துக்காக ஏதாவது நம்ம செய்யணும், சமுதாயத்துக்காக ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் செய்யணும் என்கின்ற எண்ணப்பாடு, உறுதிப்பாடு எடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆடி மாதம் மிதுனத்துக்கு அமையும். நிறைய பேர் சமுதாய தொண்டுகள் செய்யணும் அப்படிங்கிற, ஏன்னா சூரியன் அங்கே சேர்ந்திருக்கார், அரசியல் இறங்கணுங்கிற ஆர்வமும் ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும். அதே சமயத்தில் அதிகாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் நற்பலனை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மிதுனத்துக்கு அமையும். 9ஆம் இடத்தில் ராகு உட்கார்ந்திருக்கார். 9ஆம் இடம் என்பது வெளிநாடு, தூரதேச பிரயாணங்களை குறிக்கக்கூடிய இடம் அந்த 9ஆம் இடம். அந்த இடத்துல ராகு உட்கார்ந்துருக்கார். ஒரு பாம்பு கிரகம் அந்த இடத்துல உட்கார்ந்துருக்கு. பாம்பு ஒரு இடத்துல நிற்குமா? நிற்காது, ஓடிட்டே இருக்கும். அப்போ அங்கே இங்கே போகக்கூடிய தன்மை. ஸோ இந்த மிதுனராசி என்பர்கள் டிராவல் அப்படிங்கிறது இந்த மாதம் கணிசமான டிராவலாக இருக்கும். அந்த டிராவலும் பார்த்தீங்கன்னா அந்த 9க்குரிய 10 இருக்கிறதுனால தொழில் விஷயம், வேலை விஷயம், வியாபார விஷயமான ஒரு டிராவலாக இருக்கும். கடல் கடந்து செல்வதற்குண்டான அனுமதி இருக்கான்னா அதுவும் இருக்கிறது. ராகுனாலே வெளிநாடு, வெளிமாநிலம், அந்நிய மதத்தினுடைய தொடர்பு. ஸோ அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். வெளிநாட்டு நண்பர்கள் ஒரு சிலருக்கு அறிமுகமாவார்கள். அவர்கள் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மிதுனத்துக்கு அமையும். தொழில், வேலை, வியாபாரத்துக்கான வளர்ச்சி என்பது இருக்கும். இப்போ 8க்குரியவன் 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால தொழிலில் கொஞ்சம், வேலையில் கொஞ்சம் அழுத்தம், ப்ரெஷர் இருக்கும். ஸோ எந்த அளவுக்கு உழைக்கிறீர்களோ அதற்கு தகுந்த மாதிரி லாபங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா 8க்குரியவன் 10ல் இருக்கும்போது 8ங்கிறது ஒரு வழி, 10ங்கிறது வேலை. அப்போ ஒரு வேலையில் ஒரு வலி இருக்கும். ஒரு 2 மணி நேரம் செய்ய வேண்டியது 3 மணி நேரம் செய்யக்கூடிய விஷயங்கள் கூட ஒரு சிலருக்கு ஏற்படுத்தலாம். ஸோ அதனால் சில மன உளைச்சல்கள் கொடுக்கலாமே தவிர வேலையில் பெரிய பாதிப்பை ஏற்படுத்துமா அப்படின்னா நிச்சயமாக இல்லை. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் தொழில், வேலை, வியாபாரத்தில் லாபத்தை கொடுக்கக்கூடிய, தன வரவை கொடுக்கக்கூடிய அம்சங்கள், புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள், இது எல்லாமே சிறப்பாக இருக்கிறது. அப்போ தெய்வ அனுகூலம், அதை ஒரு நல்ல வழிபாடு, உங்களுடைய குலதெய்வ வழிபாடு இந்த மிதுனத்துக்கு ரொம்ப அருமையாக இருக்க போது. தொழிலில் மேன்மையை கொடுக்கக்கூடிய தன்மைங்கிறது இந்த மாதம் சிறப்பு பெறும் மிதுன ராசி அன்பர்களுக்கு. ஒரு துல்லிய பலன் வேணும். 2025 சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை இருக்கிறதா? இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நமக்கு சொந்த தொழில் ஆரம்பிக்கலாம்? எந்த கோர்ஸ் படிப்பதற்கான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கு? ஸோ எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும்? திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும்? எனக்கு எப்போ இடமாற்றம், ப்ரமோஷன் கிடைக்கும்? எப்போ நான் வீடு வாங்குவேன்? எப்போ எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம்.
நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.